Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. ரோமர் எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். ஆம், ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. ஒரு வசனம் சொல்லுகிறது, உன்னுடைய வழிகள் என்னுடைய வழிகள் அல்ல, உன்னுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல. நாம் எங்கே போகிறோம், என்ன நடக்கிறோம், என்ன செய்கிறோம், அதுக்கு தகுந்த போல் ஆண்டவர் நம்ம பக்கம் வர வேண்டும் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவருடைய சத்தத்துக்கும் சித்தத்துக்கும் செவி கொடுக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில தான் அவரால் கிரியை நடப்பிக்க முடியுமே தவிர, தம்முடைய கடைசி வார்த்தையாக தம்முடைய சீஷர்களிடத்தில் அவர் பார்த்து சொல்லுகிறார். பெத்தானி அவருக்கு அழைத்து சென்றவர் சொல்லுகிறார், இதோ உலகத்தின் முடிவு சகல நாட்கள் உங்களோட கூட இருக்கிறேன். அதுக்கு சொல்லுறதுக்கு முன்பாக ஒரு கமட் ஒரு கமிட்மெண்ட் பண்ணுறாரு, போய் சகல ஜாதிகளை சீஷராக்குங்கள். இயேசுடைய அன்பை பற்றி மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். எனக்கு சீஷர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் விரும்பக்கூடாது. தேவனாகிய கர்த்தருக்கு சீஷர்களாக உருவாக்க வேண்டும். அதில் தான் ஆசீர்வாதம் இருக்கிறது. மாம்ச சிந்தை எனக்கு ரசிகர்களை உருவாக்கும். நடிகர் நடிகைகளை போல இவர்களெல்லாம் என்னுடைய விசுவாசிகள், இவர்களெல்லாம் என்னுடைய விசுவாசிகள். நடிகர் நடிகைகளை போல தான், ஒரு விளையாட்டுத்துறையில் இருக்கிறவர்களை போல தான். ஸ்போர்ட்ஸ் பர்சன் எப்படி அவங்களுக்கு என்னுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்கிறாங்களோ, அதே போல் தான் இன்றைய தினத்தில் ஊழியக்காரர்களும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், என்னுடைய சபை விசுவாசிகள், என் விசுவாசிகள், என் விசுவாசிகள், நம்ம எங்கள் குடும்பங்க, எங்கள் சபை குடும்பங்க அப்படின்னு சொல்லிட்டு போங்க. என் விசுவாசிகன்னு சொல்லுதுங்க. நம்மளே கர்த்தருடைய விசுவாசத்தில் இருக்கிறோம். ஏன்னா வேதம் சொல்லிக்கிறது, மாம்ச சிந்தை மரணம். அதனால்தான் நிறைய பேருடைய வாழ்க்கையில் இடர்கள் வந்து கொண்டிருக்கிறது, தடுமாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது, கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் என்னுடைய விசுவாசின்னு ஒருத்தரும் தேவையில்லை, கர்த்தரை விசுவாசிச்சா போகிறோம். நான் உட்கார்ந்து ஆண்டவர் சமூகத்தில் காத்துட்டு இருக்கும்போது என்னை ரொம்ப நேசித்தவங்க, பாசமாக எண்ணினவங்க, என்னோட கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க தான் எனக்கு அகேன்ஸ்டாக மாறினாங்க. அதனால் என் கூட இப்போ இருக்கிறவங்க கூட யாருமே என் மேலே பாசமாக இருக்கிறாங்கன்னா உடனே ஐயோ ரொம்ப பாசமாக இருக்கிறாங்களே, இவங்களை போல் ஆகுமா, என்ன பாசம் அப்படின்றதெல்லாம் மைண்டை வச்சுக்கிறதே கிடையாது. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், ஏசப்பாவை காட்டிலும் பாசத்தை யார் மேலேயும் காட்டக்கூடாது. அதெல்லாம் வேஷம். ஆண்டவரை மட்டும்தான் பாசமாக பார்க்க வேண்டும், இரட்சகரை மட்டும்தான் பாசமாக பார்க்க வேண்டும். மற்ற எந்த பாசமும் உங்கள் மேலே யாரை காட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வெளி வேஷம், அதெல்லாம் நம்பிடாதீங்க. மாயை மாயை மாயை, எல்லாம் மாயை என்று பக்தன் சொல்லுகிறார் இல்லையா?
அதெல்லாம் மாம்ச சிந்தை மரணம். அதெல்லாம் நம்பிடக்கூடாது. ஒரு குழந்தையாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், சிறுவங்களாக இருக்கட்டும், எந்த பாசமும் பொய்யான பாசம்தான். அது நிஜமான பாசமே கிடையாது. ஆனால் ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். இன்னைக்கு அதுதானே கர்த்தர் நம்மளோடு சொல்லி கொண்டிருக்கிறார். ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். பரிசுத்த தேவனுக்கு முன்பதாக நாம் நம்மை அவர் விரும்புகிற பாத்திரங்களாக அர்ப்பணிக்கும் போது, விட்டு கொடுக்கும்போது, அதுக்காக பிரயாசப்படும் போது, ஓடும்போது ஆவியின் சிந்தையாக மாறும். அதுதான் ஜீவனாக மாறும். அதுதான் சமாதானமாக மாறும். அதுதான் சந்தோஷமாக மாறும். அதுதான் நிம்மதியாக மாறும். இந்த தினத்தில் நிறைய பேருடைய வாழ்க்கை அந்த சமாதானமும் ஜீவனும் காணப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம், உலகத்தை நேசிக்கிறார்கள். வரங்களை கூட நேசிக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். வல்லமை கூட நேசிக்கக்கூடாது. கனிகளை நேசிங்க, ஆண்டவருக்காக ஓடுங்க. வல்லமையும் வரமும் நமக்கு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். வரங்களையும் வல்லமையும் மட்டும் நேசிக்கும் போது மாம்ச சிந்தை வரலாம். எத்தனையோ ஊழியர்கள், எத்தனையோ பேர் விசுவாசிகள், அவர்கள் பார்த்த சொப்பனங்கள், தரிசனங்கள், அவர்கள் கைகளுமாக செய்யப்பட்ட அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாம் கடைசியில் அவர்களுடைய லைஃப்பை ஸ்பாயில் பண்ணது எத்தனையோ பேர் லைஃப்பில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். பிசி லாரி என்ற ஒரு தேவ மனுஷன் பிணவரையில் போயிட்டு அந்த மார்ச்சரியில் போய் நின்றுக்கிட்டு இயேசுவின் நாமத்தில் சொல்லும் போது அங்கே உள்ள பிணவரையில் பிணமாய் கிடந்த எத்தனையோ பேருடைய ஜீவன்களை வெளியில் கூட்டு வந்த ஒரு நபர் தான். ஆனால் அவரே விழுந்து போய்விட்டார். அதனால் மாம்ச சிந்தை மரணம். வரங்கள் வல்லமை மாம்சத்தில் கேட்க வேண்டாம். தேவன் விரும்புகிற சித்தமாக ஆவியின் சிந்தையாக மாறட்டும். ஆவியின் சிந்தையோ ஜீவன், சமாதானம். ஒன்றியோவனில் சொல்லப்பட்டிருக்கிறது, குமாரன் உடையவன் ஜீவன் உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது அல்லவா? உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். அந்த ஜீவனும் சமாதானமாக இருக்கிற வாழ்க்கைக்கு நேராக நம்மளை அர்ப்பணிப்போம். ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ரொம்ப கவனமாக கர்த்தருடைய அன்பை பின்பற்ற ஒப்பு கொடுப்போம். கண்ட மெசேஜை கேட்டுக்கிட்டு, கண்ட நபர்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு, கண்ட விஷயங்களை ஏக்கமாக பார்த்து கொண்டு ஆண்டவருடைய அன்பை விட்டு விலகி இவ்வளோ காலங்கள் செய்த உபவாசம் எல்லாம் வீணாய் போயிடும். கொடுத்த காணிக்கை தசமாக எல்லாம் வீணாக போயிடும். நரகத்துக்கு போவதற்காக எதுக்கு இவ்வளோ பிரயாசங்கள்? எனக்கு அன்பான சகோதரன் சகோதரியே, கெட்ட வார்த்தை பேசுகிற நபர்களோடு உங்களுக்கு எதற்கு உறவாடுதல்? யார் கூடயும் பேச வேண்டாம். என் அன்பு சகோதரன் சகோதரியே, மற்றவர்களோட பஞ்சாயத்து எதுக்கு பண்ணிக்கிட்டு விட்டு விலகுவோம். மற்றவங்களோட எதுக்கு உங்களை மேன்மைப்படுத்தணும்னு நினைக்கிற ஜனங்களுக்கு மத்தியில் ரொம்ப அசைவாடிக்கிட்டு இருக்கிறீங்க? விட்டு விலகுங்க. ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமா. ஆண்டவர் சமத்தில் உட்காருவோம். யாருக்காவது பிரச்சனையா ஜெபம் பண்ணிட்டு பேசுறேன்னு சொல்லி ஒதுங்கிடுங்க. ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். அதில் தான் கர்த்தர் அற்புதம் செய்வார். அப்பா, உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நாங்களும் ஆவியின் சிந்தையோட ஜீவனும் சமாதானமாக இருக்க கிருபை செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.